எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba சமையல். இன்னைக்கு நம்ம வீட்டு சமையலில் ஹோட்டல் சுவையில் mutton குடல் வறுவல் தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக குடலை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு ரெண்டு குடல் எடுத்திருக்கிறேன். இன்னைக்கு பாத்திரத்தில் தான் நான் வேக வைக்க போகிறேன். குக்கரில் வேக வைக்கிறதா இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஆறு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிடலாம். நான் இன்னைக்கு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பேஸ்ட்டும் ரெண்டு ஸ்பூன் பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் குடல் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அது கூட ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு முக்கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி சில்லி பவுடர் ஆப்ஷனல் தான். உங்களுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா சேர்த்துக்கோங்க. அதில் அந்த அளவுக்கு காரம் இருக்காது. இப்போ இது வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுலேருந்தே நம்மளுக்கு நிறைய தண்ணி விட்டு வரும். அதனால ஒரு அட்டை தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அது குடல் முங்குற அளவுக்கு பார்த்துக்கோங்க. இப்போ இதை மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் இதை கொதிக்க விட்டுறலாம். இப்போமே நீங்கள் உப்பு சேர்க்க வேண்டாம். நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம சேர்த்துக்கிடுவோம். இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. நல்லா தண்ணிலாம் விட்டு வந்திருக்கு. நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த சமயத்தில் உப்பு சேர்த்தாதான் நம்மளுக்கு அதனுடைய கணிசம் தெரியும். அதனால இந்த சமயத்தில் நீங்கள் உப்பு சேர்த்துக்கிடலாம். இப்போ இதை மாதிரியே நம்ம ஒரு மூணு நாலு முறை நல்லா திறந்து கலந்து விட்டுக்கோங்க. கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி பாத்திரத்தில் வேக வைக்கிறதா இருந்துச்சுன்னா ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆகும். இதே இது நீங்கள் குக்கரில் செஞ்சீங்கன்னா ஒரு பத்தே நிமிஷத்தில் முடிஞ்சிடும். ஒரு நாற்பது நிமிஷம் கழித்து நான் உங்களுக்கு திறந்து காமிக்கிறேன் பாருங்க. நல்லா தண்ணி எல்லாம் வற்றி குடல் இந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த குடலில் நிறைய சத்துக்கள் இருக்குது. குடல் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே இது ரொம்பவே நல்லது. அதனால் கிடைக்கிறப்போ கண்டிப்பாக வாங்கி சமைங்க. இப்போ அடுத்ததாக இதை நம்ம தாளித்து விட்டுறலாம். அதுக்காக ஒரு கடாயை சூடுபடுத்தி தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடேறவும் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து பொரிய விட்டுருங்க. அடுத்ததாக சின்ன வெங்காயம் பாதி, பெரிய வெங்காயம் பாதி சேர்க்கிறதா இருந்தால் சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா முழுக்க முழுக்க பெரிய வெங்காயமும் சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா முழுக்க முழுக்க சின்ன வெங்காயம் சேர்க்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்தா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அது கூட கருவேப்பிலை கொத்தும் சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கணும் அப்படின்னா அந்த வெங்காயம் சீக்கிரமாக நம்மளுக்கு வதங்கி வந்துடும். இந்த வெங்காயத்தை முழுமையாக வதக்கணுங்கிறது கிடையாது. நல்லா சாஃப்டாகி லைட்டாக அதனுடைய நிறம் மாறும் பாருங்க. இந்த அளவுக்கு வதக்குனீங்கன்னா போதும். இப்போ இது கூட தீயை கம்மி பண்ணி வச்சுட்டு ஒரு ஸ்பூன் mutton மசாலாவும் ஒரு ஸ்பூன் கறி மசாலாவும் சேர்த்துக்கோங்க. ஒருவேளை உங்கள்கிட்ட கறி மசாலா இல்லை அப்படின்னா நீங்கள் ரெண்டு ஸ்பூன் mutton மசாலாவே சேர்த்துக்கோங்க. இந்த mutton மசாலா சேர்த்தாதான் நம்மளுக்கு ஹோட்டல் சுவையில் அப்படியே கிடைக்கும். இதை ஒரு ரெண்டு அப்படி இல்லைன்னா ஒரு மூணு நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போ இந்த மசாலாவுடைய பச்சை வாசனை லைட்டாக நம்மளுக்கு போயிருக்கும். இப்போ இந்த சமயத்தில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற குடல் கறியை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு ஏற்கனவே ஓரளவுக்கு நல்லா குக் ஆகிருக்கும். இன்னும் இந்த மசாலாவோட சேர்த்து குக் ஆகும் போச்சுல இன்னும் அந்த குடல் கறிலாம் நம்மளுக்கு நல்லா சாஃப்டாகி வரும். நல்லா சுருளை வரட்டி எடுத்துடலாம். இப்போ பாருங்க, ஒரு பத்து நிமிஷத்தில் அதனுடைய தண்ணி எல்லாம் வற்றி இந்த அளவுக்கு நல்ல வறுவல் ரெடி ஆயிருக்கு. இப்போ இறக்க போகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னகுட்டி ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூளுடைய அந்த மணமும் சரி அந்த சுவையும் சரி இந்த குடல் கறிக்கு கண்டிப்பாக அவசியம். அதனால் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இது நல்லா காரசாரமாக சாப்பிட்றவங்களுக்கு இந்த குடல் வறுவல் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம தனியாகவே அப்படியே சாப்பிடலாம். இப்போ நம்ம ஹோட்டலில் போய் குடல் கறி கேட்குறோம் அப்படின்னா விலை அதிகமாக சொல்லுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா குடல் அந்த அளவுக்கு இருக்காது, வெறும் வெங்காயமாக இருந்தது மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் செய்யும் போச்சுல குடல் கறியை அதிகமாக போட்டு வெங்காயத்தை கம்மி பண்ணி சேர்த்து செய்யலாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், அப்படியே நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டிதான். இதில் வந்து கொத்தமல்லி தலையோ நீங்கள் வேறு எதுவுமே நீங்கள் சேர்க்காதீங்க, மனம் மாறிடும். இவ்வளோ தான். வேணும்னா கருவேப்பிலை வேணால் சேர்த்துக்கோங்க. சூப்பரான மணக்க மணக்க குடல் கறி நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு பாருங்கள். சிம்பிளாக செஞ்சுருக்கோம், டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா பபாய்.